அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி அமையப் போகிறது என்பதையும் 12 ராசிகளுக்கான இன்றைய நட்பலன்களையும் பார்க்கலாம். இன்று 24/4/2025 சித்திரை மாதம் 11ஆம் தேதி வியாழக்கிழமை. நல்ல நேரம் காலை 10:30 மணி முதல் 11:30 மணி வரை. சூரிய உதயம் 6 மணி. சூரிய லக்னம் மேசம். மகம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்றைய தினம் சந்திராசிரமம். இனி 12 ராசிகளுக்கான இன்றைய நட்பலன்களை பார்க்கலாம். ஸ்ரீ வாராகியம்மன் ஜோதிட நிலையத்தில் அனைத்து விதமான பிரச்சனைகளுக்கும் தீர்வு சொல்லப்படுது. உங்களுடைய ஜாதகத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு தீர்வு காண வேணும்னா டிஸ்கிரிப்ஷன் நம்பர் கொடுத்துருக்கோம். நீங்கள் கால் பண்ணி உங்களுடைய பிரச்சனைகளை சொன்னீங்கன்னா போதும், அதற்கான ஒரு தீர்வு கட்டாயம் உங்களுக்கு கிடைக்கும். மேசம் ராசி நண்பர்களே, இன்று உங்களுடைய முயற்சிகளில் வெற்றி பெறுவதற்கும் உங்களுடைய விருப்பங்கள் நிறைவேறுவதற்கும் சாதகமான நாள் அப்படின்னு சொல்லலாம். உங்களுடைய செயல்களை இன்று தன்னம்பிக்கையுடன் நீங்கள் ஆற்றுவீங்க. தொழிலை பொறுத்தவரை தனிப்பட்ட திறமைகள் காரணமாக உங்களுடைய செயல்திறன் எடுத்துக்காட்டாக அமையும். உங்கள் பணிக்கு அங்கீகாரம் கிடைக்கக்கூடியதாக இருக்கு. உங்கள் துணையிடத்துல நட்பான அணுகுமுறையை பகிர்ந்து கொள்வீங்க. இதனால் உங்கள் துணையிடத்துல நல்ல ஒரு பிணைப்பு வளரக்கூடியதாக இருக்கு. கையில் இருக்கக்கூடிய உபரி பணம் உங்களுக்கு எதிர்பாராத வகையில் பணவரவை ஏற்படுத்தக்கூடியதாக இருக்கு. ஆரோக்கிய பிரச்சனைகள் எதுவும் காணப்படாது. நீங்கள் முழு ஆரோக்கியத்துடன் இருப்பீங்க. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் உங்களுக்கு சிறப்பான ஒரு நாளாக அமைஞ்சிருக்கு. ரிஷபம் ராசி நண்பர்களே, இன்று உங்களுடைய லட்சியங்களை பூர்த்தியடைந்து மகிழ்ச்சி கிடைக்கக்கூடிய நாள். முக்கியமான முடிவுகள் எடுக்க உகந்த நாள். உங்களுடைய அணுகுமுறையில் தன்னம்பிக்கையும் நகைச்சுவை உணர்வும் காணப்படலாம். பணியில் திருப்தி காணக்கூடிய நாள். மேலதிகாரிகளின் பாராட்டு கிடைக்க சிறந்த வாய்ப்புகள் காணப்படுகிறது. உங்க துணையிடத்துல இனிமையான வார்த்தைகளை நீங்க பகிர்ந்து கொள்வீங்க. உறவில் பரஸ்பர அன்பு காணக்கூடியதாக இருக்கு. பணப்புழக்கம் சிறப்பாக இருக்கு. பண வரவிற்கான அதிர்ஷ்டம் உங்களுக்கு சாதகமாக அமைஞ்சிருக்கு. ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கு. நேர்மறையான மனநிலை உங்களுடைய ஆரோக்கியத்தை சிறப்பாக வைத்திருக்கக்கூடியதாக சொல்லப்பட்டிருக்கு. மிதுனம் ராசி நண்பர்களே, இன்று உங்களுடைய செயல்களை நீங்கள் பொறுமையுடன் கையாள வேண்டும். அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய இலக்குகளை அடைவதற்கு தாமதம் காணப்படும். ஒரு முடிவை எடுப்பதற்கு முன்பு ஒன்றுக்கு இரண்டு முறை யோசனை செய்வதன் மூலம் நன்மை விளையக்கூடியதாக இருக்கு. முன்னேற்றகரமான பலன்களுக்கு சாத்தியம் இல்லை. அதிக பணிகள் நீங்கள் திட்டமிட்டு அதன்படி கையாள வேண்டும். கவனமற்ற பேச்சு காரணமாக உங்கள் துணையிடத்தில் உறவு நல்லிணக்கம் பாதிக்கப்படலாம். சகஜமான அணுகுமுறை மூலம் நல்ல பலன்கள் தரக்கூடியதாக இருக்கு. நிதி வளர்ச்சி திருப்திகரமாக இருக்காது. கூடுதல் செலவினங்கள் ஏற்படலாம். ஆரோக்கியம் சிறப்பாக இருக்காது. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்த வேண்டியது ரொம்பவே நல்லது. யோகா மற்றும் தியானம் மேற்கொண்டு இன்றைய நாளை நீங்கள் நல்ல நாளாக அமைத்துக் கொள்ளுங்கள். கடகம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுடைய புத்திசாலித்தனத்தை பயன்படுத்தி சவால்களை திறமையாக நீங்கள் கையாள வேண்டும். உறுதி மேற்கொண்டால் போராட்டங்களை நீங்கள் சமாளிக்கலாம். உற்சாகமாக இருக்க வேண்டியது நல்லது. பணியின் போது வளர்ச்சியில் சில தடைகள் காணப்படலாம். அதிக பணிகள் காரணமாக நீங்கள் திட்டமிட்டு செயலாற்ற வேண்டியதாக இருக்கு. இது உங்களுக்கு சிறப்பாக பணியாற்ற உதவும்.
எந்த ஒரு விஷயத்தையுமே தீவிரமாக நீங்கள் எடுத்துக்கொள்வீங்க. இது உறவின் நல்லிணக்கத்தை பாதிக்கும். உங்கள் துணையிடத்தில் நகைச்சுவை அணுகுமுறை மேற்கொள்வது நல்லது. பண பற்றாக்குறை இன்று உங்களுக்கு கவலையை ஏற்படுத்தும். உங்களுடைய பொறுப்புகளை சந்திப்பதை நீங்கள் கடினமாக உணர்வீங்க. ஒவ்வாமை காரணமாக உங்களுக்கு சளி இருமல் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்த வேண்டியது ரொம்பவே நல்லது. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் நல்ல நாளாக உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. சிம்மம் ராசி நண்பர்களே, உங்களிடம் காணப்படும் ஆற்றல் காரணமாக இன்று உங்களுக்கு உற்சாகமான ஒரு மனநிலை காணப்படலாம். உங்களுடைய இலக்குகளை அடைய நீங்கள் கடுமையாக உழைக்க வேண்டும். அனைத்து விதத்திலுமே செழிப்பான ஒரு நாள். புதிய வேலை வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைக்கக்கூடியதாக சொல்லப்பட்டிருக்கு. உங்களுக்கு திருப்தியும் உற்சாகமும் நிறைந்திருக்கக்கூடியதாக இருக்கு. ஆரோக்கியத்தை பொறுத்தவரை சிறப்பான ஒரு ஆரோக்கியம் காணக்கூடியதாக இருக்கு. உங்க துணை இடத்துல அன்பான தருணங்களை நீங்க பகிர்ந்து கொள்வீங்க. இருவரும் வெளியிடங்களுக்கு சென்று மகிழ்ச்சி அடைவீங்க. நிதி நிலைமையில உங்களுக்கு மகிழ்ச்சிகரமாக இருக்கக்கூடியதாக சொல்லப்பட்டிருக்கு. ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கு. ஆரோக்கியத்துல கவனம் செலுத்தி இன்றைய நாளை நீங்கள் நல்ல நாளாக அமைத்துக் கொள்ளுங்கள். கன்னிராசி நண்பர்களே, இன்று உங்களுடைய முயற்சிகள் அனைத்திலுமே வெற்றி கிடைக்கக்கூடியதாக இருக்கு. சாதகமான ஒரு நாள் அப்படின்னே சொல்லலாம். சிறந்த சூழ்நிலைகள் காணப்படலாம். ஆற்றலுடனும் உற்சாகமான மனநிலையுடனும் இருப்பீங்க. முக்கியமான முடிவுகள் எடுக்க உகந்த நாள். பணியின் மூலம் வெற்றிகரமான பலன்கள் உங்களுக்கு கிடைக்கக்கூடியதாக இருக்கு. கடினமான பணிகளையும் நீங்க எளிதாக முடிக்கலாம். உங்க துணையிடத்துல பழகும்போது நீங்க அமைதியாக பழக வேண்டும். நல்ல ஒரு புரிந்துணர்வை ஏற்படுத்த இந்த போக்கு மிகவும் அவசியம். நிதி நிலைமை மகிழ்ச்சிகரமாக இருக்கு. புதிய முதலீடுகளில் பங்கு கொண்டு இன்றைய நாளை நீங்கள் சிறப்பானதாக அமைத்துக் கொள்ளுங்கள். உங்களிடம் காணப்படும் ஆற்றல் காரணமாக இன்று உங்களுடைய ஆரோக்கியம் சிறப்பாக நல்ல முறையில் அமைஞ்சிருக்கு. துலாம் ராசி நண்பர்களே, இன்று உங்களுக்கு சாதகமான நாள். வளர்ச்சி குறித்து உங்களுடைய முயற்சியில வெற்றி கிடைக்கக்கூடியதாக இருக்கு. இன்று அனைத்து விதத்திலுமே சிறப்பானதாக இருக்கு. பணியிடத்துல பதவி உயர்வுக்கான சாத்தியம் இருக்கு. நீங்கள் தரமான பணிகளை வழங்குவீங்க. உங்களுடைய செயல்திறன் பாராட்டும் பெரும் வகையில அமைஞ்சிருக்கு. உங்க துணையிடத்துல நல்லுறவை பராமரிப்பீங்க. அன்பான அணுகுமுறை மூலம் உங்கள் துணையை நீங்க மகிழ்ச்சிப்படுத்துவீங்க. நிதி நிலைமை சிறப்பாக இருக்கு. பயனுள்ள வகையில பணத்தை நீங்க செலவு செய்வீங்க. ஆரோக்கியத்துல கவனம் செலுத்த வேண்டியது ரொம்பவே நல்லது. யோகா மற்றும் தியானம் மேற்கொண்டு இன்றைய நாளை நீங்கள் சிறப்பான ஒரு நாளாக அமைத்துக் கொள்ளுங்கள். விருச்சிகம் ராசி நண்பர்களே, இன்று கட்டுப்பாட்டற்ற சூழ்நிலை காணப்படலாம். இன்றைய சவால்களை நீங்க திறமையாக கையாள அறிவார்ந்த திட்டமிடல் ரொம்பவே அவசியம். பணிகள் அதிகமாக காணப்படலாம். பணி சம்பந்தமான பதட்டம் காணப்படுகிறது. இருவருக்கும் இடையே நிலவும் கருத்து வேறுபாடு காரணமாக உங்க துணையிடத்துல மகிழ்ச்சியான தருணங்களை நீங்க பகிர்ந்து கொள்ள வேண்டியது ரொம்பவும் நல்லது. பணப்புழக்கம் இன்று குறைந்து காணக்கூடியதாக இருக்கு. இது உங்களுக்கு சிறிது கவலையை ஏற்படுத்தக்கூடியதாக இருக்கு. ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று அமைதியின்மையும் அசௌகரியத்தையும் நீங்க உணர்வீங்க. ஆரோக்கியத்துல கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் நல்ல நாளாக அமைஞ்சிருக்கு. யோகா மற்றும் தியானம் மேற்கொள்வது ரொம்பவே நல்லது.
தனுசு ராசி நண்பர்களே, நன்மைகள் விளையக்கூடிய நாள், திருப்தி காணக்கூடிய ஒரு நாள் அப்படின்னே சொல்லலாம். உங்களுடைய முயற்சியின் மூலம் வெற்றி கிடைக்கக்கூடியதாக இருக்கு. பயணங்கள் மூலம் ஆதாயம் கிடைக்கக்கூடியதாக இருக்கு. பணியிடத்துல உங்களுடைய செயல்திறனுக்கு மேலதிகாரிகளின் பாராட்டு கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் உங்களின் தனித்திறமை மூலம் அவர்களின் ஆதரவும் அங்கீகாரமும் கிடைக்க பெறுவீங்க. உங்களுடைய குடும்பத்தில் மகிழ்ச்சியான நிகழ்ச்சிகளை நிறைவேறக்கூடியதாகவும் விருந்தினர்களுடைய வருகையால் இருவருமே அவர்களுடைய தேவைகளை பூர்த்தி செய்வதில் மும்முரமாக இருப்பாங்க. பண வரவு அதிகமாக இருக்கக்கூடியதாகவும் பணத்தை சேமிக்கும் அளவிற்கு பாதுகாப்பு காணக்கூடியதாக இருக்கு. ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கு. கடவுள் அருளால் சிறந்த ஒரு ஆரோக்கியத்தை நீங்க பராமரிப்பீங்க. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தி இன்றைய நாளை நீங்கள் நல்ல நாளாக அமைத்துக் கொள்ளுங்கள். மகரம் ராசி நண்பர்களே, தேவையற்ற மனக்குழப்பம் மற்றும் பதட்டம் காணக்கூடியதாக இருக்கு. அமைதியான அணுகுமுறை மூலம் இந்த சூழ்நிலைகளை நீங்க சமாளிக்கலாம். அதிகப்படியான வேலைகளை உங்களுக்கு கவலை அளிக்கும் வகையில் அமைஞ்சிருக்கு. பணியிடத்துல தவறுகள் ஏற்படாமல் தவிர்க்க நீங்க கவனமாக திட்டமிட வேண்டியது உங்களுக்கு ரொம்பவும் நல்லது அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய ஆரோக்கியத்தில் நீங்கள் கவனம் செலுத்த வேண்டியது ரொம்பவும் சிறப்பானதாக இருக்குது. யோகா மற்றும் தியானம் மேற்கொண்டால் இன்றைய நாள் உங்களுக்கு சிறப்பான ஒரு நாளாகவும் பயனுள்ள ஒரு நாளாகவும் அமைஞ்சிருக்கு. அது மட்டும் இல்லாமல் ஆரோக்கியத்தில் நீங்கள் முழு கவனம் செலுத்த வேண்டியது உங்களுக்கு சிறப்பானதாக இருக்குது அப்படின்னே சொல்லப்படுது. கும்பம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் அவநம்பிக்கை எண்ணங்கள் வளர்க்க வேண்டிய ஒரு நாளாக அமைஞ்சிருக்கு. அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய லட்சியங்களை அடைய நீங்கள் திறன்பட நிரூபிக்க முயற்சி செய்வீங்க. குறித்த நேரத்தில் பணிகளை முடிக்க இயலாத நிலை ஏற்படலாம். பொறுமையாக நீங்கள் பணிகளை மேற்கொள்ள வேண்டியது ரொம்பவும் நல்லது அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. நிதி நிலைமையை பொறுத்தவரை உங்களுக்கு சிறப்பானதாக இருக்கு. பயனுள்ள சேமிப்பு திட்டங்களை நீங்கள் கலந்து கொள்வீங்க. உங்கள் துணையிடத்தில் உணர்ச்சி வசப்படுவீங்க. இதனால் உறவின் நல்லிணக்கம் பாதிக்கப்படக்கூடியதாக இருக்கு. பணத்தை விவேகத்துடன் கையாளுவது சிறந்த பலன்கள் தரக்கூடியதாக இருக்கு. அதிக பதட்டம் காரணமாக தலைவலி ஏற்பட வாய்ப்பு இருக்கு. அமைதியான அணுகுமுறையை பராமரிப்பதன் மூலம் ஆரோக்கியமாக நீங்க இருக்கலாம். ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தி இன்றைய நாளை நீங்கள் சிறப்பான ஒரு நாளாக அமைத்துக் கொள்ளுங்கள். மீனம் ராசி நண்பர்களே, உங்களுடைய வளர்ச்சி பாதையில தடைகள் காணப்படும் என்றாலுமே அர்ப்பணிப்பு மற்றும் பொறுப்பான அணுகுமுறை மூலம் சவால்களை நீங்க எதிர்கொண்டு வெற்றி பெறலாம். வேலை தொடர்பான பயணம் காணப்படுகிறது. விரும்பத்தகாத சூழ்நிலைகள் ஏற்படும் என்பதால பயணத்தின் போது நீங்க கவனமாக இருக்க வேண்டும். அமைதியாகவும் நல்ல ஒரு சூழ்நிலைகள் இருப்பதன் மூலம் உறவின் நல்லிணக்கத்தை தக்க வைத்து கொள்ள முடியும். உங்களுடைய மனநிலையில மாற்றம் காணக்கூடியதாக இருக்கு. பண வரவு செலவு இரண்டும் இணைந்து காணக்கூடிய ஒரு நாள் அப்படின்னே சொல்லலாம். இன்று பதட்டம் காணப்படுகிறது. அதிக பதட்டத்தை தவிர்க்க இன்றைய நாளை நீங்கள் கவனித்துக் கொள்வது ரொம்பவும் நல்லது. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் உங்களுக்கு சிறப்பான ஒரு நாளாக அமைஞ்சிருக்கு.
என்ன நண்பர்களே, 12 ராசிகளுக்கான இன்றைய நட்பலன்கள் பற்றி தெரிஞ்சிருப்பீங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள ஒரு தகவலை தந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போல் தகவலை தெரிஞ்சிக்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி நண்பர்களே.